C D M Sisters.
உணவு வகைகள்.
உணவு வகைகள்.
இட்லி,
இட்லி,
தோசை,
தோசை,
சப்பாத்தி,
சப்பாத்தி,
பூரி,
பூரி,
பொங்கல்,
பொங்கல்,
சோறு,
சோறு,
சாம்பார்,
சாம்பார்,
அவியல்,
அவியல்,
பொரியல்,
பொரியல்,
கூட்டு,
கூட்டு,
கீரை,
கீரை,
ஆப்பம்,
ஆப்பம்,
பணியாரம்,
பணியாரம்,
அடை,
அடை,
வடை,
வடை,
கொழுக்கட்டை,
கொழுக்கட்டை,
உப்புமா,
உப்புமா,
களி,
களி,
தயிர்,
தயிர்,
மோர்,
மோர்,
ஊத்தப்பம்,
ஊத்தப்பம்,
சட்னி,
சட்னி,
புட்டு,
புட்டு,
ரசம்,
ரசம்,
முட்டை,
முட்டை,
பாயாசம்,
பாயாசம்,
இடியாப்பம்,
இடியப்பம்,
பரோட்டா.
பரோட்டா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சிடிஎம் சிஸ்டர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.